அம்மாவின் சிறகுகள் என்ற கவிதை நான் வாசிக்க போகிறேன். திருமணத்திற்கு முன் திருமணத்திற்கு முன் அம்மாவுக்கு சிறகுகள் இருந்தன என்பது பாட்டி சொல்லித்தான் தெரியும். அவள் ஊர்க்குருவிகளோடு பறந்து அத்தனை மரங்களையும் கண்டிருக்கிறாள். மரங்கள் தீர்ந்து விட்டிருந்த ஒரு நாளில்தான் அப்பாவை மணக்க ஒப்புக்கொண்டாள். மரங்கள் தீர்ந்து விட்டிருந்த ஒரு நாளில்தான் அப்பாவை மணக்க ஒப்புக்கொண்டாள். அப்பாவுக்கு கோழி இறகால் காது குடையும் பழக்கம் சிறு வயதிலிருந்தே இருந்தது. வீட்டிலிருந்த கோழிகள் சீக்கு வந்து ஒன்றன் பின் ஒன்றாக இறந்து போகவே அப்பா அம்மாவின் சிறகிலிருந்து ஒரு இறகை வெடுக்கென பிடுங்கினார். அப்பா அம்மாவின் சிறகிலிருந்த ஒரு இறகை வெடுக்கென பிடுங்கினார். ரத்தம் சொட்ட சொட்ட அம்மா அப்படியே சுருண்டு விழுந்தாள். காது குறுகுறுக்கும் போதெல்லாம் அப்பாவின் விரல்கள் அம்மாவின் சிறகை நோக்கி நகர்ந்தன. இப்போதும் அம்மா குளியலறை போகும்போது இறகுகள் இருந்ததற்கு சாட்சியாய் விளங்கும் வடுக்களை தடவிக்கொண்டு ஊமை அழுகாட்சி அழுகிறாள். இப்பொழுதும் அம்மா குளியலறை செல்லும் பொழுது இறகுகள் இருந்ததற்கு சாட்சியாய் விளங்கும் வடுக்களை தடவிக்கொண்டு ஊமை அழுவாச்சி அழுகிறாள். நன்றி.